ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விரஜயுவதி கிரைவம் பிராப்திய லாபான் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுர்யாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில 9ஆம் 10 10ஆம் திருவாய்மொழியின் 7வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த 9ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய இந்த பதிகம் முழுக்கவே நமக்கு முக்தி தருவதற்காக திருக்கண்ணபுரம் கஷேத்திரத்தில் சௌரிராஜனாக பகவான் காத்திருக்கிறான் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு ஒரு காரணம் சொல்லி நமக்காக பகவான் காத்திருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார். அந்த வகையில் இன்றைய பாசுரம் 7ஆம் பாசுரத்துல பகவான் அடியார்கள்ட்ட உண்மையாக இருப்பவர். இன்னும் ஆங்கிலத்துல சொல்லணும்னா லாயல்ட்டின்னு சொல்றோம் பாருங்க. நாம பெருமாள்கிட்ட எவ்வளவு தூரம் விசுவாசத்தோடு லாயலா இருக்கோம்னு தெரியாது. ஆனா பகவான் நம்ம ஒத்தொத்தர்ட்டையும் உண்மையாக இருக்கிறான். உண்மையிலேயே ஒவ்வொருவரும் உய்வடைய வேண்டும், முக்தி அடைய வேண்டும்னு அந்த ஜெனுவின் கேர், உண்மையான லாயல்டி, அந்த அக்கறை நம் மீது பகவான்கிட்ட இருக்கு. அதனாலதான் நமக்காக வந்து திருக்கண்ணபுரத்தில் காத்திருந்து, ஏன்னா உண்மையான ஆர்வம் இல்லாதவர்கள் அந்த மாதிரி நமக்காக காத்திருக்க மாட்டா. நான் எடுத்து சொல்றத சொல்லிட்டேன், இனிமே நீயாச்சு, உன் செயல்பாடாச்சு, உன் கதியாச்சு, நகர்ந்துடுவா. பகவான் அப்படி இல்லை, மெய்யன், உண்மையாக இருப்பவன், நம்முடைய அக்கறையிலே நம்முடைய நன்மையிலே உண்மையான அக்கறை கொண்டவன், அதனால காத்திருக்கிறான். இதை உணர்த்துவதுதான் 7வது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் மானசீகமாக புறப்படுகிறார். காவிரிக்கரை, திருக்கண்ணபுரம், கண்ணபுர நாயகி தாயாரோடு கூடிய சௌரிராஜ பெருமாள் அவருடைய சன்னதியை அடைகிறார். நமக்காக எம்பெருமான் காத்திருக்கிறான் என்பதை அவனருளாலே உணர்கிறார், நமக்கும் உபதேசிக்கிறார். வாருங்கள், அந்த பகவானிடம் வாருங்கள், அவனையே வேண்டி வாருங்கள். இன்னொன்னு போய் பெருமாள்கிட்ட கேட்காதீங்க. பெருமாள்கிட்ட கேட்கும் போது உன்னையே கொடு என்று கேளுங்கள்னு நமக்கு உபதேசித்தார் நம்மாழ்வார். இப்ப நாம கேட்டோம், ஏன் அதுல என்ன தப்பு, பெருமாள்கிட்ட மற்ற விஷயம் கேட்க கூடாதான்னோம். ஏன்னா நமக்கு எல்லாமே பெருமாள் தானே. ஒண்ணு வேணும்னா நாம வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அவர்கிட்ட தானே நாங்க கேட்க முடியும். அப்ப மற்ற விஷயங்கள் கேட்க கூடாதான்னு கேட்டோம். அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், அப்படி இல்லை, முக்கியமா பெருமாளை மட்டுமே கேளுங்கள். நீங்க உன்னையே கொடுன்னு கேட்டாலே அவரே இலவச இணைப்பா வேற என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருவார். ஆனா பெருமாளை விரும்பாமல் மற்ற விஷயங்களை மட்டும் அவர்கிட்ட கேட்டா எதை கேட்டோமோ அதை மட்டும் கொடுத்துட்டு தன்னை கொடுக்காம விட்டுடுவார். அப்ப நமக்கு பெரிய சொத்து, பெரிய செல்வம், பெரிய இலக்கு யாருன்னா பெருமாள் தான். அவரை மட்டுமே அவரிடம் கேட்போம். நீ உன்னையே கொடு, உன்னை அடைந்து தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு, அதையே கேட்போம். கேட்டால் தன்னையும் கொடுப்பார். அத்தோட தன்னையே கொடுக்கிற பெருமாள் உலகியல் விஷயமெல்லாம் ஒரு இலவச இணைப்பு கொடுத்துட மாட்டாரா? அதையும் தானே கொடுத்துருவார். அதை விட்டுட்டு நீ வேண்டாம் இது மட்டும் போதும்னு சொல்லிட்டா இதை விட்டுட்டு தன்னை கொடுக்காம இருந்துருவார். அதனால பகவானிடம் செல்லுங்கள், அவனையே விரும்பி செல்லுங்கள் என்று உணர்த்துகிறார். ஏழாவது பாசுரம் மேலோட்டமாக பார்க்கும்போது வேற மாதிரி அர்த்தம் புரியும். ஆனால் இதெல்லாம் ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தோடு வியாக்கியானத்தை சேவித்தால்தான் ஆழ்பொருள் புரியும். ஏழாவது பாசுரம், மெய்யன் ஆகும் விரும்பி தொழுவார்க்கு எல்லாம் பொய்யன் ஆகும் புறமே தொழுவார்க்கு எல்லாம் செய்யில் வாளை உகழும் திருக்கண்ணபுரத்து ஐயன் ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே. மெய்யனாகும் விரும்பித் தொழுவார்க்கு எல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கு எல்லாம் செய்யில் வாளை உகழும் திருக்கண்ணபுரத்து ஐயன் ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே. இப்ப நம்மாழ்வார் உபதேசிக்கிறார், நம்ம பகவானை மட்டும் விரும்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், மெய்யன் ஆகும். ஆகும்னா ஆவான்னு அர்த்தம். மெய்யன் அப்படின்னா உண்மையானவனாக, சத்தியமானவனாக, நம் மீது அக்கறை கொண்டவனா, லாயலா இருந்து மெய்யன் ஆகும். உண்மையாக என்னென்ன அருள் புரியணுமோ அத்தனையும் தரக்கூடிய உண்மையே வடிவெடுத்தவன், சத்தியமே வடிவெடுத்தவனாக மெய்யனாக ஆவான். யாருக்குன்னா விரும்பி தொழுவார்க்கு எல்லாம். அது என்ன விரும்பி தொழுவார்னா என்னன்னா, பகவானை மட்டுமே விரும்பி, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நீதான் வேண்டும், உன்னை அடைய வேண்டும், உன்னை அனுபவிக்க வேண்டும், உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், உன்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு மட்டுமே எல்லா அடிமைகளும் செய்ய வேண்டும்னு சொல்லி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று என்று பகவானை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு. அப்படி பகவானை யார் வந்து தொழுகிறார்களோ, தொழுவார்க்கு, அப்படி வணங்குவோர்க்கு எல்லாம் அவ அத்தனை பேருக்கும், அவ இன்னார் இணையார்னு கிடையாது. பிரகலாதனை போல அசுரகுலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், விபீஷணனை போல அரக்கர் குலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், கஜேந்திரனை போல ஒரு யானையா இருக்கலாம், திரௌபதியை போல ஒரு பெண்ணா இருக்கலாம், அது விஷயம் இல்ல. விரும்பி பகவானை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு, அவனை வழிபடக்கூடிய எல்லாம் அத்தனை பேருக்கும் மெய்யனாகும் சத்தியமானவனாக இருந்து தன்னையும் கொடுப்பார். அவ மேல அவ்வளவு அக்கறை எடுத்துண்டு இன்னும் இவாளுக்கு எதெல்லாம் நன்மைன்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கொடுப்பான் பகவான். பிரகலாதன் நரசிம்மத்தை எனக்கு வரமே வேண்டாம்மா, ஆனாலும் நரசிம்மர் என்ன பண்ணார், இல்லப்பா இந்த மனுவின் ஆட்சி காலம் முடிய நீ அசுரர்களுக்கு ராஜாவா இரு, உன் புகழை கேட்பவர் அத்தனை பேருக்கும் என் நாமத்தை பாடிய என் புகழை பாடிய பலன் கிடைக்கும், அதுக்கப்புறம் முக்தியும் அடைவாய்னு சேர்த்து பலன் கொடுத்தார். விபீஷணன் ராமன்ட்ட கைங்கரியத்தை மட்டும்தான் விரும்பி வந்தான். ஆனா அவனுக்கு இலங்கை ராஜ்யத்தையும் இலவச இணைப்பா கொடுத்தார். அத்தோடு சேர்த்து தன் குலதனமான பெரிய பெருமாள் ரங்கநாதனையே வழங்கினார். அப்போ நாம பகவானை மட்டும் விரும்பி வந்தால் மெய்யனாகும், அவன் சத்தியமானவனாக இருந்து மத்ததையும் கொடுத்துடுறார், தன்னையும் கொடுத்துடுறார். இதுதான் கற்பக மரத்துக்கும் பெருமாளுக்கும் உள்ள வித்தியாசமா. இந்த தேவலோகத்துல கற்பக மரம்னு ஒரு மரம், கேட்டவர் கேட்ட பொருளை கேட்டவுடன் கேட்டபடி கொடுக்கும். ஆனா கற்பக மரத்துக்கிட்ட நீ மத்ததை குடுன்னு கேட்டா கொடுக்கும், நீ உன்னையே குடுன்னா கொடுக்காது. அந்த இடத்துல கற்பக மரமே பொய்த்து விடுமா. ஆனா பெருமாள் எப்படின்னா மெய்யன், சத்தியமானவர், மத்ததை குடுன்னு கேட்டா சரின்னு கொடுப்பார், உன்னையே குடுன்னு கேட்டா இன்னும் சந்தோஷமாவே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட மெய்யனாகும் சத்தியமானவராக இருக்கிறார். யாருக்குன்னா விரும்பி தன்னை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு எல்லாம், தன்னை வழிபடக்கூடிய அத்தனை பேருக்கும் சத்தியமானவராக பெருமாள் இருக்கிறார். ஆனா அதே சமயம் பெருமாளை விரும்பாமல், அதுக்காக நன்னா இதுல ஒரு ஸ்மால் லைன் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்கு. பெருமாள்கிட்ட மற்ற விஷயம் கேட்கவே கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா நமக்கு தாய், தந்தை, ஆச்சாரியன், தெய்வம் எல்லாம் பெருமாள் தான். ஒரு கஷ்டம்னா யார்கிட்ட போய் முறையிட முடியும்? அவர்கிட்ட தான் கேட்போம், சந்தேகமே வேண்டாம். ஆனா நமக்கு முக்கியமான பலன் பெருமாளை அடையணும், அவருக்கு கைங்கரியம் பண்ணணும். அதுக்கு விரோதம் இல்லாம ஒண்ணு கேட்டா பரவாயில்ல. ஆனா அப்படி விட்டுட்டு எனக்கு பெருமாள்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு தேவை பணம் வேணும், இந்த பூமியில நன்னா வாழணும், இங்கே ஒரு விஷயம் சௌக்கியம் வேணும், பதவி உயர்வு வேணும், இதுக்காக பெருமாளை பயன்படுத்திக்கிறேன், எனக்கு பெருமாள் வேண்டாம், உலகியல் விஷயம் மட்டும் வேணும்னு போனா அப்ப பெருமாள் என்ன பண்ணிடுவாராம்? பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கு எல்லாம். அப்ப பொய்யனாக மாறிடுவாராம். யாருக்குன்னா புறமே அப்படின்னா பெருமாளுக்கு புறம்பான மற்ற விஷயங்களை மட்டும் விரும்பி, இங்க புறம்னா புறம்பானன்னு அர்த்தம். பெருமாளை தவிர்த்து எனக்கு நீ எல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு வாழ்க்கையில இன்னது வேணும், இதை மட்டும் நீ பண்ணி கொடுக்கறதுனா பண்ணி கொடு, அதுக்கு மேல நீ வேண்டான்னு புறமே அவருக்கு புறம்பான விஷயங்களை விரும்பி தொழுவார்க்கு எல்லாம் அப்படி வழிபாடு செய்யக்கூடிய எல்லாம் அத்தனை பேருக்கும் பொய்யனாகும். பெருமாள் பொய்யன் ஆயிடுறாராம். அது என்னப்பா பொய்யின்னா, ஆமா அவ விரும்பின அல்பமான அந்த செல்வத்தை கொடுத்துட்டு உண்மையான செல்வமான தன்னை கொடுக்காம வச்சுடுறாரு இல்லையா, அந்த வகையில் பொய்யன். அதுக்காக பெருமாள் ஏமாத்துறாருன்னு அர்த்தம் இல்ல, என்ன கேட்கிறாளோ அதை கொடுத்துடுறார். அப்ப மெய்யான செல்வத்தை கொடுக்காமல் பொய்யான செல்வத்தை கொடுத்துட்டு அவளுக்கு பொய்யனா இருந்துடுறார். இது மனசுல நன்னா பதிய நம்பிள்ளை ஈட்டுல மகாபாரதத்திலேருந்து ஒரு ஸ்லோகம் மேற்கோள் காட்டுறார். கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ண பலாக கிருஷ்ணநாதாஷ்ச பாண்டவாக கிருஷ்ண பராயணம் தேஷாம் ஜோதிஷாம் இவ சந்திரமாகா. மகாபாரத யுத்தம் தொடங்கறதுக்கு முன்னாடி கண்ணனுடைய ஆதரவு கேட்டு அர்ஜுனன் துரியோதனன் இருவரும் வந்தார்கள். அதுல துரியோதனன் என்ன பண்ணா, எனக்கு நவகோடி நாராயண சேனையை கொடுன்னா வச்சுக்கோன்னு சொல்லி நவகோடி நாராயண சேனையை துரியோதனன்ட்ட கொடுத்துட்டார். அர்ஜுனன் கிருஷ்ணன் மட்டும்தான் வேணும்னா அர்ஜுனனுக்கு தன்னையே கொடுத்துட்டார். இப்ப கிருஷ்ணன் யாருக்கு மெய்யன் யாருக்கு பொய்யன்னா, அர்ஜுனன் மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம், கண்ணனையே விரும்பி தொழுத அர்ஜுனன் அவனுக்கு மெய்யனாக இருந்தான். தானே பாண்டவ தூதனாக பார்த்த சாரதியாக வந்தான், தேரோட்டினான், வெற்றியை பெற்றுக் கொடுத்தான், மெய்யன். துரியோதனன் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம், கிருஷ்ணன் வேண்டாம், அவனுக்கு புறம்பான சேனையை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லி புறமே தொழுவார்க்கெல்லாம் புறம்பான விஷயத்தை மட்டும் வேண்டி வந்தான். அவனுக்கு கிருஷ்ணனிடத்துல விருப்பம் இல்லை, தனக்கு ராஜ்யம் வேணும், செல்வம் வேணும், சேனை வேணும், ஜெயிக்கணும்னு நினைச்சான். பொய்யனாகும். அவன் கேட்ட சேனையை மட்டும் கொடுத்துட்டு அவனுக்கு வெற்றி கிடைக்காமல் அவன்கிட்ட பொய்யனா இருந்துட்டார். அப்ப யாருக்கு மெய்யனா இருக்கணும்னு பெருமாளுக்கு தெரியும், யார்கிட்ட பொய்யனா இருக்கணும்னு தெரியும். அப்ப தன்னையே விரும்பி தொழும் அத்தனை பேருக்கும் உண்மையானவனாக இருந்து தன்னையும் கொடுத்து மத்ததையும் கொடுக்கிறார். பகவானை தவிர்த்து அவனுக்கு புறம்பான மற்ற விஷயத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மட்டும் விரும்பி வரவாளுக்கு பொய்யனா இருந்து அதை மட்டும் கொடுத்துட்டு தன்னை கொடுக்காம ஏமாத்தி விடுறார். அந்த பகவான் எங்க இருக்கார்னா செய்யில் வாழை உகழும் திருக்கண்ணபுரத்து ஐயன். இந்த செய்யில் அப்படின்னா செய் என்பது வயல் கழனிகளை குறிக்கிறது. செய்யில் அப்படின்னா கழனிகளிலே வாழை, வாழைனா வாழை மீன் அர்த்தம், உகழும்னா துள்ளும்னு அர்த்தம். செய்யில் வாழை உகழும்னா கழனிகளில் வயல்களிலே வாழை மீன்கள் துள்ளி குதிக்கக்கூடிய திருக்கண்ணபுரத்து, திருக்கண்ணபுரம் என்னும் கஷேத்திரத்திலே ஐயன் பகவான் எப்படி எழுந்தருளி இருக்கான்னா ஐயனாக எழுந்தருளி இருக்கிறார். நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார். ஐயன் அப்படின்னா சர்வவித பந்து, அனைத்து வித உறவாகவும் இருப்பவன். ஒரு தாய் எந்த அன்பு காட்டுவாளோ, தந்தை எப்படி அறிவு ஊட்டுவாரோ, ஒரு அண்ணன் எப்படி அக்கறை காட்டுவாரோ, ஒரு குழந்தை எப்படி ஆனந்தம் தருவானோ, ஒரு ஆச்சாரியன் எப்படி நம்மை முன்னடத்தி செல்வாரோ, ஐயன் அப்படின்னா பந்து உறவுக்காரன் அர்த்தம். இப்படி அனைத்து வித உறவாகவும் இருந்து கொண்டு நம்மை ரட்சிக்கிறான். எங்கே? திருக்கண்ணபுரத்து. எப்படிப்பட்ட திருக்கண்ணபுரம்? செய்யில் வயல்களிலே வாழை வாழை மீன்கள் உகழும் துள்ளி குதிக்கும். இந்த திருக்கண்ணபுரத்து ஐயன்கிறது புரிஞ்சுடுத்து நமக்கு எல்லா வித உறவாகவும் பெருமாள் தான் இருக்காருன்னு. அது எதுக்கு திருக்கண்ணபுரத்துல வயல்ல மீன் துள்ளி குதிக்கிறதுங்கிறதெல்லாம் நாங்க கேட்டோமானா அதுல விஷயம் இருக்கு. அதாவது பெருமாள் யாருக்கெல்லாம் உறவுக்காரன் பந்துன்னா மனிதர்களான நமக்கு மட்டும் இல்ல, மீன்களுக்கு கூட பந்துவாக இருந்து நன்மை செய்யறார். அந்த வாழை மீன் கூட துள்ளி குதிச்சு சந்தோஷமாக வாழும்படி அந்த மீன்களுக்கும் அனுகிரகம் பண்ணவும் பகவான் தான். அதனாலதான் செய்யில் கழனிகளிலே வாழை வாழை மீன்கள் உகழும் துள்ளி குதிக்கும்படி அதை வாழ வைத்த பந்துவான திருக்கண்ணபுரத்து ஐயன். நமக்கும் அப்ப எல்லா உறவாகவும் அந்த பகவான் தான் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்னா ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே. இந்த இடத்துல ஆகம்னா மனசுன்னு அர்த்தம்.
ஆகத்து தங்கள் மனத்திலே அணைப்பார்க்கு, அந்த பகவானை அணைத்து கொண்டு விரும்புவோர்க்கு. இந்த இடத்துல அணைப்பார்னா விரும்புபவர்னு அர்த்தம். பொதுவாக அணைத்தல் என்றால் அணைத்துக் கொள்ளுதல்னு அர்த்தம். இந்த இடத்துல மனத்தை குறிப்பிடுவதால் மனசால் அணைச்சுக்கிறதுனா என்ன? மனதால் ஒருவரை விரும்பி போய் பிடித்துக் கொள்வதுன்னு அர்த்தம். அப்போ ஆகத்து மனத்திலே அணைப்பார்க்கு, யாரெல்லாம் அந்த பகவான் மீது தங்கள் மனத்தில் விருப்பம் கொண்டு பகவானை தங்கள் மனத்தில் வைத்து யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அணியனே. அணியன் அப்படின்னா இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார், கையாளுன்ட்டார். நாம ஏவினா வேலை செய்யக்கூடிய சர்வெண்ட் மாதிரி அணியனே. நாம மனசுல மட்டும் அவன் மீது அன்பு வச்சுட்டோம்னா நாம சொல்றபடி எல்லாம் பெருமாள் கேட்பாராம். அப்படி கேட்பாரான்னா நம்பிள்ளை ஈட்டுல ஸ்ரீராமாயணத்துல எது ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். விஸ்வாமித்திரர் அவருடைய யாகத்தை நிறைவு செய்கிறார் சித்தாசிரமத்துல. அது பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாரீசன், சுபாகு இவர்களை எல்லாம் ராமன் வீழ்த்துகிறான். மற்ற அரக்கர்களையும் வீழ்த்தி யாகம் நன்றாக பூர்த்தியாகும்படி செய்து கொடுத்தவன் ராமன். அப்போ விஸ்வாமித்திரர் பெருசா நன்றி சொல்றார். ராமா எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்க, நான் எப்படி நன்றி சொல்லுவேன், பல வார்த்தைகள் சொன்னார். அப்போ ராமன் ஒரே வார்த்தை பதில் சொன்னான். என்ன விஸ்வாமித்திர முனிவரே, அடியனுக்கு போய் நன்றி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றேன். அடியன் யார் தெரியுமா? பக்கத்துல உள்ள லக்ஷ்மணனையும் சேர்த்துனா, நாங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? இமௌஸ்ம முனிஷார்தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவகிம். நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே, உங்களுடைய தொண்டர்கள், உங்களுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வந்த உங்களுடைய கையாள்கள். நீங்க என்ன பண்ணணும்னா இதை செய்யடான்னு கட்டளையிட்ட அதே மூச்சில் செய்து முடிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோமே ஒழிய எங்களை கூப்பிட்டு நன்றியெல்லாம் சொல்லணுமான்னா. அப்போ ஆகத்து அணைப்பார்க்கு, உள்ளத்தால் ஒருவர் பகவானை விரும்பி விட்டால் அணியனே, அவளுக்கு கையாளாக இருப்பான். ஏவல் கூவல் பணிகள் அத்தனையும் செய்யக்கூடியவன். அதனாலதான் பாண்டவர்களுக்காக தூது போனான், அர்ஜுனனுக்காக தேரோட்டினான், யசோதை கட்டி போட்டா கட்டுண்டு கிடந்தான். ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே, உள்ளத்திலே அவன் மீது காதல் கொண்டவர்களுக்கு, உள்ளத்தில் பகவானை வைத்து விரும்புவோர்க்கு கையாளாக இருப்பவன். அதனாலதான் நமக்காக திருக்கண்ணபுரத்தில் காத்திருக்கிறான்னு தெரிவிக்கிறார். மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கு எல்லாம், பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கு எல்லாம், செய்யில் வாழை உகழும் திருக்கண்ணபுரத்து ஐயன் ஆகத்தணைப்பார்க்கு அணியனே. பகவானை மட்டுமே விரும்பி அவனை அடிபணியக்கூடிய அடியார்களுக்கு அவனும் மெய்யனாக இருந்து தன்னையும் கொடுத்து எல்லாம் கொடுப்பான். ஆனா பகவானுக்கு புறம்பான மற்ற விஷயங்களை வேண்டி வந்தால் அதை மட்டும் கொடுப்பான், தன்னை கொடுத்துட மாட்டான். அந்த வகையில் பொய்யன். ஆனா கழனிகளில் கூட வாழை மீன் துள்ளும்படியாக எல்லாவித பந்துவாக உறவினனாக இருந்து காத்தும் திருக்கண்ணபுரத்து ஐயன் எம்பெருமான் இருக்கிறானே சௌரிராஜன், உள்ளத்திலே யார் அவனை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கையாளாக இருப்பான். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஆதிருத்யஸ்வம் சரணமயதாம் சத்யபூதோகிலானாம் மித்யாபூதோ பகிரதிகத பிரஹ்வபாவாகிலானாம் கேதாரோத்யத் விஹிருதி சபர ஸ்ரீலசத் கிருஷ்ணபுர்யாக சுவாமியஸ்லேஷி மனசி தததாம் கிங்கர சன்னிகிருஷ்டஹா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He is true for the true devotees who desire him alone.
He becomes false for the fake devotees who desire other things alone. The true well-wisher dwells in Thirukkannapuram where fishes jump in paddy fields. The Lord becomes the servant of those who keep him in their minds with love என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பகவான் ரொம்ப எளிமை மிக்கவன் என்பதை நமக்கு உணர்த்தப் போகிறார் நம்மாழ்வார். எப்படி உணர்த்தினார்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம். மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம். செய்யுள் வாழையுகளும் திருக்கண்ணபுரத்தையன் ஆகத்தனை பார்கட்கு அணியனே. செய்யுள் வாழையுகளும் திருக்கண்ணபுரத்தையன் ஆகத்தனை பார்கட்கு அணியனே.